Tamilarnilam நேயர்களுக்கு வணக்கம். புதியம்புத்தூர் ஆட்டுச் சந்தை, தூத்துக்குடி மாவட்டம், வியாழக்கிழமை காலையில அஞ்சு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் உள்ளூர்ல நடக்கிற பிரைவேட் சந்தை. இன்னைக்கு இந்த சந்தையில எவ்வளவு ஆடுகள் வந்திருக்கு, எப்படி விற்பனை நடக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஆடுகள்லாம் நிறையவே வந்திருக்கு. என்ன விலைக்கு விற்கிறாங்க, என்ன விலைக்கு வாங்குறாங்க, எப்படி குறைச்சி வாங்க முடியுது அப்படிங்கிறத கேட்க போறேன். கண்டிப்பா பாருங்க, தொடர்ச்சியா வாங்க. ஆ, என்ன விலைக்கு முடிஞ்சது?
இருபத்தஞ்சி.
இருபத்தி அஞ்சாயிரம். என்ன தேவைக்காக போகுது?
வீட்டுக்கு.
வீட்டுக்குன்னா ஆட்டுக்கா கோயிலுக்கா?
கோயிலுக்கு.
கோயிலுக்கு. இருபத்தஞ்சாயிரம். பல்லுலாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. அன்னைக்கு சந்தைக்கு வந்ததுலே டாப்பான ஆடு சொல்லணே.
ஆமாம் தம்பி,
ஆஹ் வாங்கியிருக்கா? எப்படி விற்க கொண்டு வந்தீங்களா?
வாங்கியிருக்கு தான் தம்பி.
ஆஹ் வாங்கி அட்டகாசமான ஆடை பிடிச்சிருக்கீங்களே.
ஆமாம்,
ஆட்டை பத்தி சொல்லுங்க.
ஆடு வந்து கொடியாடு தம்பி, இருபத்தி மூணு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
சரி, இருபத்தி மூணு வாங்கினதே இருபத்தி மூணு.
ஆமாம், இருபத்தி மூணு.
அப்ப வியாபாரி சொன்னது என்ன?
வியாபாரி சொன்னோம் இருபத்தி ஏழு ரூபா சொன்னாங்க.
இருபத்தி ஏழாயிரம்.
ஆமாம், குட்டி இல்லை, செனை தான்.
குட்டி இருக்கா இல்லையா? செனை எத்தனை மாசம் செனைன்னு சொன்னாங்க?
இல்லை மூணு மாதம்.
மூணு மாசம் செனை. பல்லுலாம் எப்படி இருக்கு?
பல் நல்லா இருக்கு.
பல் நல்லா இருக்கு.
ஆமாம், மூணு
ரைட். இருபத்தி மூணு வாங்கினது இருபத்தி மூணு.
இருபத்தி மூணு.
இது எப்படி கொடுக்கறதா இருந்தா அப்ப நீங்க கொடுப்பீங்களா?
எல்லாமே கொடுக்கலாம் தான் கொடுப்போம், கொடுத்துருவோம், வேணும்னா கொடுத்துருவோம்.
இத கொடுக்கறதா இருந்தா கொடுக்கலாம். ம் ரைட். இந்த மாதிரி இவ்வளவு பெரிய சைஸ் ஆடுகள்னா இதுக்கு தனியா நம்ம கெடால ரெடி பண்ணணும்.
கிடாய் சரியான கிடாய் கிடக்கு, அது நாற்பது ரூபாய்க்கு வாங்கி போட்டுருக்கு.
கிடக்கு என்ன? சரி சரி. இந்த மாதிரி ஆடுகளை ஏன் உயரமான ஆடுகளை வாங்குறீங்க?
இது வந்து உயரமான ஆடு தம்பி, குட்டிகள் வழக்கம், அதனால சைஸாக குட்டி நல்லா இருக்கும்.
ஆ ம் ம் நல்ல ஒரிஜினல் பிரீடு என்ன?
ஆமாம், ஒரிஜினல்.
கொடியாடு கொடியாடுன்னு சொல்றோம்ல, அதுல ஒரிஜினல் அட்டகாசமா இருக்கு.
ஆ, கொடியாடுன்னு சொல்கிறாங்கல்ல. ஆ, அந்த
எவ்வளவுமா?
பதினஞ்சாயிரம்.
பதினஞ்சாயிரம். கெடா குட்டி, காயடிச்ச குட்டினா.
ஆமாம், கிடா குட்டி காய எடுத்து குட்டி கோயிலுக்கு.
ஆஹ் எதுக்காக வாங்கியிருக்கீங்க? கோயிலுக்கு. எல்லாரும் வியாபாரி இல்லைன்னா வீட்டுல ஒரு ஆளை கூட்டு வந்து வாங்குவாங்க. நீங்களே களத்துல இறங்கி வாங்கிட்டீங்க.
நானே களத்தில் இறங்கி வாங்கியாச்சு.
ஆடு வாங்குறத பத்தி எல்லாம் தெரியும் சந்தையில.
அதெல்லாம் எல்லாமே தெரியும். ஆடு
அவங்க எவ்வளவு சொன்னாங்க, எப்படி உங்களால குறைக்க முடிஞ்சது?
அவங்க ப பதினேழு ரூபா சொன்னாங்க.
சரி, நீங்க முதல்ல எப்படி கேட்டீங்க?
நான் முதல்லயே பதிமூணு ரூபாய்க்கு கேட்டேன்.
ஏப்பா நீங்க வியாபாரியோட கடுத்து தான் விலை வச்சிருக்கீங்க.
ஆமாம், பதிமூணு ரூபாய்க்கு கேட்டால் அவங்க பதினஞ்சு கடைசியில் வலுக்கட்டாயமாக பதினஞ்சு ரூபாய்க்கு.
ஆ சரி, பதினஞ்சு ரூபா. சரி சரி. என்ன கணக்குல அப்படி ஒரு விலையை வச்சீங்க?
இவ்வளவுக்கு தான் பெறும் அப்படின்னு ஒரு மதிப்பு இருக்குல்ல.
அவ்வளவுதான் பெரும். ஆஹ் பரவாயில்ல, நல்லா தெளிவாயிட்டீங்க. இருபதாயிரம்.
ஆமாம் ஆமாம்
ஆஹ் நல்லா ஒண்ணு போல இருக்க, தாயை போல இருக்க பிள்ளைங்களா.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆஹ் ரெண்டு குட்டி. என்ன குட்டி?
ரெண்டு பொம்மரி.
ரெண்டும் பொம்மரி.
ம்.
ஆட்டுக்கு பல்லு எப்படி இருக்கு?
பல்லு பரவாயில்ல.
பல்லு பல்லு சேர்ந்துட்டு. ஏன் எதுக்காக?
இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, இருபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
சரி, ஐயாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க. எப்படி எவ்வளவு நேரம் ஆச்சு இந்த ஐயாயிரம் ரூபா குறைக்கிறீங்க?
அது கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆயிட்டு.
ஆஹ் ஏன் இந்த ஆடு பிடிச்சி போச்சா?
ஆமாம், பிடிச்சதுனால தான் வாங்கினோம்.
ஆ இந்த கலர் தான் பிடிக்குமா இல்லை எப்படி?
இல்லை, இப்படி கலர் தான் பிடிக்கும்.
ம் ம் ஆ என்ன கலர் இது?
இது நல்ல கலர் தானே, இது புள்ளப்போர் கலரு.
உள்ளப்போர் கலர். சரி, இந்த மாதிரி ரெண்டு குட்டி ஆடு வாங்கினா நமக்கு ஒரு என்ன பெனிஃபிட் இருக்கு? ஏன்னா எல்லாரும் இப்போ கெடா குட்டிகளை வாங்கி டக்கு டக் டக் டக்குன்னு லாபத்தை பார்க்கணும்னு நினைக்கிறாங்க.
ஏன் ஏன் என்ன லாபம்?
கிடா குட்டினா கொஞ்சம் குயிக்காக வரும். கோயில் கூட அந்த சீசனில் வந்து விற்கிறதுக்கு நல்லா இருக்கும். இது பொம்மரி நாங்கள் வளர்க்கறதுனால பொம்மரி வாங்கிட்டு ஆடா பெருக்கலாம்.
ம், ஆடா பெருக்கலான்னு பாக்கீங்க. ஆனா வாங்கியிருக்கீங்களா விற்க கொண்டு வந்தீங்களா?
விற்க கொண்டு வந்தோம்ண்ணே.
விற்க தான் கொண்டு வந்தீங்க. வீட்டுல உள்ளதானா?
வீட்டில் உள்ளதான்.
சரி, பொட்டை குட்டியா கிடா குட்டியா?
கடா குட்டி.
கிடா குட்டி. இதெல்லாம் போட்டு எவ்வளவு நாள் இருக்கும்?
இதெல்லாம் போட்டு இருபது நாள் ஆகுதுண்ணே.
இருபது நாள்.
இருபது நாள்.
சரி, இன்னும் இப்போ எவ்வளவு நாள் பால் கொடுக்க வேண்டியிருக்கும்? இதெல்லாம்
இன்னொரு இருபது நாள் கொடுத்தாலும் போதும்.
இறக்கடிச்சிருமா?
ஆமா, இற இற கடிக்க ஆரம்பிச்சிரும்.
சரி,
மாடு இருந்தா கூட பத்து நாள் கூட கொடுக்கலாம்.
அப்படியா?
ஆமா,
சரி சரி. இதை நீங்க சொல்ற விலை என்ன? கொடுத்தா இவ்வளவுக்கு தான் கொடுப்பேன் அப்படின்னா கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க, என்ன விலை?
ரெண்டு எண்ணூறு சொல்லுதோம்ண்ணே.
சரி, ரெண்டு ஐநூறுனா கையில கொடுத்துடலாம்.
ரெண்டு ஐநூறுனா கொடுத்துருவோம்ண்ணே. ரெண்டு நானூறுனா கூட கொடுத்துருவோம்ண்ணே. நம்ம சேனல் மூலியமா வந்தா
ரெண்டு நானூறு. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் குறைச்சு சொல்லுங்களேன்.
அவ்வளோக்குள்ள வாங்க முடியும்.
ஆ ஆ சரி சரி.
மாதிரி நல்ல மாதிரி. ஆமா, நல்லா உண்டாகும்.
நல்லா டக்கு டக்குன்னு வளருமாங்களாண்ணே? பதினாலாயிரம். பல்லு எப்படிண்ணே இருக்கு?
போடல.
பல்லு போடல. பதினாலாயிரம். என்ன தேவைக்காக பிடிச்சிருக்கீங்க?
கோயிலுக்கு
கோயிலுக்கு. ஓகே, பதினாலாயிரம்.
சொன்னது பதினேழு சொன்னாங்க.
சரி, பதினாலுக்கு மூவாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்களா?
ஆமா.
நல்லா திறமையா குறைச்சிருக்கீங்களா?
ரெண்டு எழுநூறு சொன்னாங்க, ரெண்டு அறநூறுக்கு வாங்கியிருக்கு.
சரி, ரெண்டு எழுநூறு சொல்லி ரெண்டு அறநூறு, வெறும் நூறு ரூபா தான் குறைச்சிருக்க.
அறநூறுக்கு வாங்கியிருக்கு. ஆமா, வேகமாக குறைக்க முடியல, விலையும் நிறைய நிறைய இருக்கு.
ஏன் அதுக்கு மேல குறைக்க முடியலையா? அப்படியா? நீ கேட்டதப்ப எவ்வளவு கேட்ட?
ஆமா, ரெண்டு ஐநூறு.
ரெண்டு ஐநூறு.
ஆமா ஆமா ஆமா, பால்குடி மாதிரி தானே
நீயே கொஞ்சம் இதாக வச்சு கேட்டதுக்கு நல்ல விலையில தான் கேட்டிருக்க. ரெண்டு ஆ ரெண்டு அறநூறு. பாலுடி குட்டி, கெடா குட்டி, எட்டையாபுரம் பொட்டு, நல்ல வெள்ளை பொட்டு அதிகமா இருக்கு, சூப்பரா இருக்கு.
கிடா குட்டி.
ஏன் இந்த குட்டியை வாங்கியிருக்கீங்க?
கோயிலுக்குண்ணா பொடி மாதிரி கோயிலுக்கு தான் ஆகும்.
கோயிலுக்கு. கோயிலுக்கு
ஒரு ஆறு ஏழு மாசத்துல வளர்த்தனாக்கும் கோயிலுக்கு விட்டுரும்.
அப்படியா?
ஆமா, இல்ல இல்ல கோயிலுக்கு தான்.
இல்ல விப்பீங்களா நீங்களே கோயிலுக்கு கொண்டு? ஆ, எல்லாரும் கொஞ்சம் மீடியமான குட்டி வாங்குவாங்க, நீங்க பாலுடி குட்டி வாங்கியிருக்கீங்களே.
ஆமா, பால்குடி மாதிரி சீக்கிரம் கையில ஓட்டும்ல.
ஓ, கொஞ்சம் பழகி கூட வச்சுக்கோங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
தராக்குளம்.
தருவக்குளத்துல இருந்து எத்தனை ஆடுகள் வாங்கியிருக்கீங்க?
ஏழு.
ஏழு உருப்படி.
ஆமா
எல்லாமே பெருசு பெருசா வாங்கியிருக்கீங்களே.
ஆமா.
ஆ, இதுல எத்தனை பொட்டை எத்தனை கிடா?
இல்ல, ஏழும் பட்டை தான்.
அங்கிட்டு வந்துருங்க.
ஏழும் பட்டை தான்.
ஏழு. என்ன என்ன விலைக்குமா முடிஞ்சது? மொத்தம் எவ்வளவு?
மொத்தம் அறுபது ரூபா வந்துட்டியா?
அறுபதாயிரம் வந்துட்டு மொத்தம். பதினாலாயிரத்தி ஐநூறு கெடா குட்டி. ரைட். வளர்ப்புக்கா கோயிலுக்கா?
கோயிலுக்கு.
ரெண்டு நல்ல கலர் குட்டி வாங்கியிருக்காங்க. இது பொட்டையா கிடாவா?
கொட்டைக்குட்டி.
ரெண்டுமே பொட்டை குட்டி. குறால் என்ன?
ஆமாம், ரெண்டு.
இந்த குறால் ஸ்டேஜ்ல வாங்கியிருக்கீங்களே, இதுக்கு ஏதாட்டு காரணம் இருக்கா? எல்லாரும் குட்டியா வாங்குவாங்க, கிடா குட்டி வாங்குறாங்க, ரெண்டு குட்டியோட வாங்குறாங்க, சென்னையா வாங்குறாங்க.
இப்படி வாங்கி வளர்த்தும் போது நமக்கு எல்லாம் ப ப- கை பழக்கத்துக்கு வருங்கிறக்காக
ம் நல்லா நீண்ட நாள் வளர்த்துக்கலாம் என்ன?
நீட்டு தான் வளர்த்தோம்.
சரி, அவங்க சொன்னது என்ன, நீங்க குறைச்சு வாங்குனது எவ்வளவு?
இல்லை, தெரிஞ்சாலும் அதே ரேட்டு தான். அவங்க சொன்ன ரேட்டு கொடுத்து வாங்கி
அப்படி அவங்க எவ்வளவு சொன்னாங்க?
அதே ரேட்டு தான் அப்படி கொடுத்தோம்.
அதான் என்ன விலை?
பதினஞ்சு ஐநூறு
பதினஞ்சு ஐநூறு. ஐநூறு ரூபா கூட குறைக்கலையா?
குறைச்சி அவங்க சொன்ன ரேட்டு
சொன்னா சொன்னதுதான், ஒரு சொல் விலை மாதிரி வாங்கியிருக்கேன்.
தெரிஞ்சாலும் அதனால அவங்க குறை சொல்லுவாங்க.
கூட்ட சொ கூட சொல்ல மாட்டாங்க அப்படின்னு.
நம்பிக்கை, ஆ, நம்பிக்கை.
பதினஞ்சாயிரத்தி ஐநூறு ரெண்டுமே குறால். நல்ல இன்னொரு பத்து வருஷத்துக்கு வச்சு வளர்த்துக்கலாம். ஆனா இன்னைக்கு சந்தை நிலவரத்தை சொல்லுங்க, எப்படி? நடைகடை ஓட்டுனீங்களா ஓட்டலையா?
சந்தை நிலவரம் நல்லா இருக்கு. ஆ
நடை எதுவும் ஓட்டுனீங்களா ஓட்டலையா?
நட ஒன்றும் ஓட்டல.
ஆ,
மழை பெய்த காரணத்தினால கொஞ்சம் சந்தைக்கு கொஞ்சம் சவுதியா இருக்கு. வியாபாரம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கு.
சுமாராக தான் இருக்கு,
ஆமா, குட்டிகள் வரத்துக்கு அதிகமா இருக்கு.
அதிகமா.
ஆமா.
என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
பனிரெண்டாயிரம். ஆ போட்டோம். பனிரெண்டாயிரம் காயடிச்ச கிடா கோயிலுக்கு வாங்கிட்டு போறாங்க. நல்லா இருக்கு. முடிஞ்சது பனிரெண்டாயிரம் கிடா குட்டி.
ஏன்னா இது பன்னெண்டு ரூபாய்க்கு முடிஞ்சுண்ணே. ஆமாண்ணே, பன்னிரெண்டாயிரம்.
காயடிச்சதா எப்படி?
காய் அடிக்காதுண்ணே, ஆட்டுக்காண்டி வாங்கிட்டு போகிறோம்.
காய் ஆட்டுக்காக.
ஆமாம்,
ஆட்டுக்கு பார்த்து வாங்குறது எப்படி வாங்கியிருக்கீங்க?
இது காய் அடிக்காத கடா, கொஞ்சம் நிறம் நல்ல நிறம்.
சரி, நிறம் என்ன நிறம் இது?
ஆமாம், இது இது செவலை புல்லுன்னு சொன்னாங்க.
இது கலர் என்ன சொன்னாங்க? செவலை பிள்ளை என்ன?
ஆமாம், இது நல்லா இருக்கும் நிறம் அப்படின்னாங்க.
சரி, இதெல்லாம் பல்லுலாம் எப்படி இருக்கு?
பல்லு இன்னும் போடலாண்ணே.
பல்லு போடலை.
பல்லு போடல, பல்லு போடல.
எல்லாரும் கரும்போரு செம்போரு அந்த மாதிரி தான் வாங்கிட்டு போறாங்க. நீங்க எந்த கலர் வாங்கிருக்கீங்க?
இதுவும் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும்.
நல்லா இருக்கும். சொன்ன விலை என்ன, கேட்ட விலை என்ன, முடிஞ்ச விலை என்ன?
ஆமாம், இது பதிமூணு பதினாலு கேட்டாங்க, நாங்கள் பன்னெண்டுக்கு முடிச்சிருக்கோம்.
சரி, பதினாலு சொன்னது ரெண்டாயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க.
பரிசு பன்னெண்டு ரூபாய்க்கு. ஆமாம்,
எப்படி குறைச்ச விலை சரிதானா? வாங்கின விலை எப்படி இருக்கு?
ஓகே, பரவாயில்ல தான் ஓரளவுக்கு.
பரவாயில்ல, வாங்கலாம். ரைட். எவ்வளோ ஆடு வச்சிருக்கீங்க?
ஒரு மாதம் வளர்த்தா நல்லா இருக்கும். நம்மகிட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு ஆடு இருக்கு.
ஆ எவ்வளோ? பதிமூணு ஆட்டுக்கு ஒரு கடை தேவை தான்.
ஆமாம், தேவை கண்டிப்பாக.
கண்டிப்பா சொல்லுங்க, என்ன லாபம் இருக்கு, யார் வளர்க்கலாம்?
ஆடு வளர்ப்பு வந்து என்னன்னா, அதை வந்து காலையில சாயங்காலம் மேய்ச்சல் முறைன்னா கரெக்டாக பார்க்கணும்.
ம்
அது வந்து சளி இருக்கா இல்லையா, அதை நம்ம வந்து வீட்டில் ஒரு பிள்ளைய டெய்லி பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா ஆடு வளர்ப்பு நல்ல வளர்ப்பு தான். ஏனோ தானோ எப்பயோ ஒரு தடவை அதை பார்ப்போம், அதுக்கு ஏதாவது அரை அரை காய் அரை போடுவோம்னா அது ஃபெயிலியர் தான்.
ஃபெயிலியர்.
நமக்கு வந்து லாபம் என்ன கிடைக்கும்னா அது வந்து ஃபெயிலியர் ஆகக்கூடாது. ஃபர்ஸ்ட்டு ஜீரோ வேஸ்டேஜ் இருக்கணும்.
ம் ம்
வேஸ்டேஜ் வந்துச்சுன்னா நம்ம கையில் இருக்கிற காசு போயிடும். வேஸ்டேஜ் இல்லாமல் அதை வளர்த்து விற்றாலே லாபம் தான்.
லாபம் தான்.
ஒரு இருபது குட்டி இருந்ததுன்னா ஒரு ஆளுக்கு சம்பளம் வரும்,
ம் பத்தாயிரம் மேலே வரும்.
பத்தாயிரத்துக்கு மேலேயே வரும்.
ஓகே,
அது கீழேன்னா சும்மா ஏதோ நேரப்போக்குக்கு வச்சுக்கலாம்.
நேரம் போகுது.
எனக்கு ஊர் மேட்டூரியா.
சரி,
நான் ஒரு ஆட்டுக்குட்டி பிடிக்க வந்தான்.
ஆ நாலு பேர் நிக்கீங்க, ஒரு குட்டி வாங்கியிருக்கீங்க.
அதை வந்து இது ஒரு கோயிலுக்கு கொண்டு வளர்ப்பு கோயிலுக்கு கொண்டு விட வேண்டியிருக்கு.
அப்படியா?
ஆமாம்,
சரி சரி. கோயிலுக்கு கொஞ்சம் பெரிய சைஸா வாங்குவாங்க.
அது பெருசு ரெண்டு வாங்கியாச்சு.
ம்
அது இப்போ இருபது இருபது நாற்பதாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு குட்டி வாங்கியாச்சு.
சரி,
இதை கொண்டு கோயில் கொண்டு விடணும் ஐயா.
உடனே இப்படியே கொண்டு விட்டுருவீங்க.
அப்படியே கொண்டு விட்டுருவோம். அவங்க வந்து வளர்த்து அதை இது பண்ணிக்கிடுவாங்க.
சரி, ஆ ரைட். இது கிடா குட்டி.
இது கிடா குட்டி.
இது எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்?
இது ஒரு மூணு மாதம் இருக்குமா, ரெண்டு மாதம் இருக்கும்.
ரெண்டு மாசம் இருக்கும்.
ஆமாம்,
சரி, இது என்ன விலை சொன்னாங்க? எப்படி உங்களுக்கு விலை குறைச்சு வாங்க?
ஐயா ஐயாயிரம் ரூபா சொன்னாங்க ஐயா.
ம் சொன்னதே பெருசா சொல்லியிருக்காங்க.
ஆமாம், ஐயாயிரம் ரூபா சொன்னாங்க. நாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
நாலாயிரம் ரூபா அவ்வளோதான் குறைக்க முடிஞ்சது.
குறைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பே இல்லை.
ஏன் கொஞ்சம் கூட கொஞ்சம் நேரம் அழுத்தி பார்த்துருக்கலாமே.
எவ்வளோ அழுத்த அழுத்தி பார்த்தோம், கால் தான் வலிக்க வலிக்க குட்டி கொடுக்க மாட்டேங்குது.
ரைட், சரி, நமக்கு தேவை இருக்கு.
ஆ, நமக்கு தேவை இருக்குய்யா.
வியாபாரியா வீட்டுக்கு வாங்கிட்டு போறீங்களா?
சம்சாரி.
சம்சாரி தான். இது மூணு என்ன குட்டி? பொட்டை குட்டியா கடா குட்டியா?
மூணு கடா குட்டி.
மூணு கடா குட்டி. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்?
இது என்ன ஒரு ரெண்டு மாசம் இருக்குமா? ரெண்டரை மாசம் இருக்கும், அவ்வளவுதான்.
ரெண்டு ரெண்டரை மாசம் இருக்கும். எல்லாமே கடா குட்டிகள் தானே?
ஆமா, எல்லாம் கடா குட்டி.
ஏன் எல்லாம் கடா குட்டியா வாங்கிட்டீங்க?
ஒரு குலை கிடக்கு, வளர்ப்புக்கு தான்.
சரி, ஆ
சும்மா வளர்க்கலாம், தோட்டத்துல குலை கிடக்கு.
சரி சரி. ஆ அவங்க சொன்ன விலை என்ன, நீங்க எப்படி வாங்கினீங்க?
அவங்க பத்தொன்பது ரூபா சொன்னாங்க.
மூணையும் சேர்த்து.
ஆமா, நாங்க பதினாறு ரூபான்னு வாங்கிருக்கோம்.
சரி, பதினாறு பத்தொன்பது சொன்னதை மூவாயிரம் ரூபா குட்டிக்கு
ஆ ஆமா,
ஆயிரம் ரூபா குறைச்சிருக்கீங்க குட்டிக்கு.
ஆமாம்,
பதினாறாயிரம். சரிதானா விலை?
ஏதோ விலை தெரிஞ்சு பதினாறு ரூபான்னு ஒரு ஆயிரம் ரூபா கூட தான் தெரியுது. சரி, அதை பற்றி ஆயிரம் ரூபாய் பார்க்கக்கூடாதுன்னு வாங்கியாச்சு.
தெரியுது, நமக்கு பிடிச்சிருக்கு குட்டி.
ஆமாம், மன குட்டி பிடிச்சிருக்கு.
சரி, ஆடு வளர்ப்புல என்னென்ன லாபம்? ஏன் இவ்வளவு துட்டை போட்டு வாங்கியிருக்கீங்க?
ஆடு வளர்ப்பு, அதாவது குட்டி வளர்த்தா இப்போ ஆடு தான் ஃபேமஸாக இருக்கு.
ம் ம்
இப்போ நம்ம கடா மாதிரி பொம்மரிலாம் நல்லா வளர்க்காங்க.
ம் ம்
ஆடுல எல்லாம் ஃபேமஸாக இருக்குன்னு நம்ம ஒரு மூணு குட்டி வளர்த்து பார்க்கணும்னு வாங்கியிருக்கோம்.
இல்லை, வளர்த்து பார்க்கணும்னு ஒரு ட்ரையல் பார்க்கீங்க.
நாம ட்ரையல் பார்க்கணும்.
Right right, okay.
இதான் முத இது.
சரி, எந்த எந்த ஊர் வியாபாரி?
கச்சேரி வரோம்.
ஆ ரைட்டு. எவ்வளோ குட்டிகள் கொண்டு வந்தீங்க இன்னைக்கு விற்கிறீங்க?
நாங்கள் மூணு தான் கொண்டு வந்தோம், ரெண்டு வித்துட்டோம்.
சரி.
இருபது ரூபாய்க்கு வாங்கினோம், பதினேழாயிரம் ரூபாய்க்கு கேட்காங்க.
ஆ ஆ ஆ
ஆமாம், எங்களுக்கு கட்டுப்படியாவது வீட்டுக்கு கொண்டு போகிறோம். பத் ஆமாம், பத்தொம்பது ரூபா கொடுத்துடலாம், கொடுத்துடலாம்.
வீட்டுக்கு கொண்டு போறீங்க. பத்தொம்போதுன்னா கொடுத்துடலாம். வாங்குறவங்களுக்கு லாபம் இருக்குமா?
லாபம் லாபம் இல்லை, நட்டம் தான், ஆயிரம் ரூபா நட்டம் தான்.
இல்ல வாங்கினா அவங்களுக்கு இட மதிப்பு இருக்குமான்னு கேட்டேன்.
இருக்கும் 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 இருக்கும்.
இட மதிப்பு இருக்கும். ஆ நல்லா இருக்கு. காயடிச்ச கிட்டா. என்ன பல்லுலாம் எப்படின்னா இருக்கு?
காயடிச்சு கடா பல்லு நல்லா இருக்கு, பல்ல பாருங்க, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
எத்தனை பல்லு? ரெண்டே பல்லு.
ஆமா,
எவ்வளவு ரெண்டு குட்டியும்?
ஏழாயிரம் ரூபா, ஏழாயிரம் ரூபா
ஏழாயிரம் ரூபா ரெண்டு குட்டியும். ஒரு தாய் புள்ள மாதிரி இருக்க.
ஒரே தாய் தான்.
அடியா, ஒரே தாயிட்டு இருந்து பிடிச்சிருக்கீங்க. தாய் தனியா இருக்கா?
அது அது
ஆஹ் இது ரெண்டு பொட்டை குட்டியா கடா குட்டியா?
பொட்டைக்குட்டி, பொட்டைக்குட்டி
ரெண்டும் பொம்மரி. ஒரு மாசம் இருக்குமா அதுக்கு மேல இருக்குமா? ரெண்டு மாசம் இருக்கும். ஏன் இந்த குட்டியை செலக்ட் பண்ணி வாங்கிட்டு போறீங்க? கொஞ்சம் பெருசா வாங்கினா
வளர்க்க நல்ல மாதிரி வளர்க்கறதுக்கு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்னு.
ஆமாம்,
இல்ல இதை கவனிக்கணுமே, பால்கள் போட வேண்டியிருக்குமே.
ஆமாம், பால் போட்டு வளர்க்கணும்.
பால் செலவு ரொம்ப ஆகும்ல.
ஆமாம், அது வரும்.
மாடு கிடக்கு அப்படி சொல்லுங்க விவரத்தை. ரைட். எவ்வளவு சொன்னாங்க, எப்படி வாங்குனீங்க?
ஒன்பதாயிரம் ரூபா சொன்னாங்க.
ரெண்டும் சொன்னது ஒன்பது. சரி, நீங்க கேட்டது?
நாங்கள் கேட்டது ஆறு ரூபாய் கேட்டோம்.
ஆ அது முடியல. ஆ அதுக்கப்புறம் எவ்வளவு நேரம் ஆச்சு?
அது ஒரு ரொம்ப நேரம் ஆயிட்டு.
ஆ ஏன் இது குட்டி பிடிச்சிருக்குன்னு அப்படியே நின்னுட்டீங்களோ? எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணா?
பனையூர்.
பனையூர். ரைட். நல்ல உருப்படியா பிடிச்சிருக்கீங்களா, நல்ல உயரந்தரமா. ஆ ரெண்டு குட்டி ஆடு நச்சுன்னு இருக்கு, அழகா பால் கொடுக்கு.
ஆமாம்,
ரெண்டு குட்டி என்ன குட்டி?
கிடாமரி.
ரெண்டுமே கடாமரி.
ஆமாம் ஆமாம்,
ஆட்டுக்கு பல்லு நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. நல்லா வந்ததுலே தரமா பிடிச்சிருக்காங்க. இந்த பிடிச்ச இதை பத்தி சொல்லுங்க, எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க, எப்படி அமைஞ்சது? இந்த மாதிரி தான் எதிர்பார்த்து வந்தீங்களா?
அதே ரேட்டில் கிடச்சிது.
ஆ அதே ரேட்ல கிடைச்சிட்டு.
ஆமாம்,
சரி, அவங்க சொன்னது என்ன, நீங்க குறைச்சி எவ்வளவு வாங்குனீங்க?
இருபத்தி ரெண்டு சொன்னாங்க, பதினெட்டு ஐநூறுக்கு வாங்கினோம்.
சரி, பதினெட்டாயிரத்தி ஐநூறு. இந்த ரெண்டு குட்டி ஆடு வாங்கினா நமக்கு என்ன பெனிஃபிட், ஒரு என்ன லாபம் கிடைக்கும்னு வாங்கியிருக்கீங்க?
நான் ஆறு மாசத்துல கிடாயை விற்றுக்கலாம்ல, நல்ல ரேட்.
ஒரு ஆறு மாசத்துல அந்த வளர்ந்த கடை வித்தா நமக்கு ஓரளவு முதல் கிடைச்சிக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
ஆனா என்ன விலைக்கு முடிஞ்சது? இருபதாயிரம். மூணு குட்டி. நாலா? நாலு குட்டி இருபதாயிரம். எந்த ஊருன்னு போகுது? திருநெல்வேலி.
எந்த எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஏரல்.
ஏரல்ல இருந்து வந்திருக்கீங்க.
ஆமாம்
ஆர்மேரி சந்தையை விட்டுட்டு.
ஆமாம்
ரைட். ரெண்டு கருப்பு கிடா.
ஆமாம், ரெண்டு கருப்பு கிடா.
எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
இருபத்தி நாலு சொன்னாங்க.
ரெண்டு கிடாவும் சேர்த்து அவங்க சொன்னது இருபத்தி நாலு.
நாலு.
நீங்க வச்ச முத விலை?
நாங்கள் இருபத்தி இருபது இருபத்தி ஒன்று சொன்னோம்.
ஆ இருபத்தி ரெண்டு.
அது இருபத்தி ரெண்டு முடிஞ்சுது.
பதினொன்னு பதினொன்னுக்கு முடிஞ்சது. என்ன வளர்த்து கொண்டு போறதா கொண்டு போறதா?
ஆமாம் ஆமாம்.
அப்படியா வளர்க்க கிடா விற்க வந்திருக்கா, வாங்க வாங்கிட்டு போறீங்களா?
வழக்கு வழக்கு வழக்கு.
விற்கத்தான் வந்திருக்கு.
விற்கதான். ஆ எவ்வளவு சொல்றீங்க?
பதினேழு ரூபா சொல்லுவேன்.
பதினேழு. கிடாவை பத்தி சொல்லுங்க, எத்தனை பல்லு?
பல்லு நாலு பல்லு.
நாலு பல்லு, காயடிக்காத கிடா.
இது ஒரே ஒரு குறை மட்டும் இருக்கு, கொம்பு மட்டும் ஒரு கொம்பு இல்ல.
ஆ சரி,
இந்த கொம்பு மட்டும் இருந்துச்சுன்னா கிடாய் வேற மாதிரி விற்கும்.
அப்படியா?
ஆமா, ஆட்டுக்கு போடலாம்.
சரி, இது ஆட்டுக்கு போட்டுக்கலாமா? ரைட் ரைட். பதினேழு சொல்றீங்கன்னா என்ன வரைக்கும் கேக்குறாங்க?
பதினஞ்சு ரூபா வரை கேட்காங்க. ஒரு ஆயிரம் ரூபா வந்தா கொடுத்துட வேண்டியான், கொடுத்துட வேண்டியான்.
பதினாறுன்னா கையில கொடுத்துடலாம். சரி, வாங்குறவங்களுக்கு பெனிஃபிட் இருக்குமா?
ஆமா,
இட மதிப்புன்னா என்ன வரும்?
இட மதிப்பு இல்ல. இது வந்து ஆட்டுக்கு உள்ள.
ஆட்டுக்கு கலர் நல்லா மூணு கலர்ல இருக்கு, குட்டி எடுத்துக்கலாம்.
ஆமா, புளியமூர் கலர்ல இருக்கு.
ஆஹ் நல்லா இருக்கு. இன்னும் எத்தனை வருஷம் இதை வச்சுக்கலாம்? நம்ம
இது இன்னும் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்.
ஆமா,
நல்லா இருக்கு. இன்னைக்கு எப்படி இருக்கு நிலவரங்கள்லாம்? எப்படி இருக்கு?
இன்னைக்கு விற்பனையே கிடையாது.
விற்பனையே இல்லை.
ஆமா.
நான் செக்காரூர்ல இருந்து வரேன்.
சரி,
ஆ ஆடு இந்த பன்னெண்டு ஐநூறு சொன்னாங்க. ஆ ஆமா, குட்டி கிடா குட்டி குட்டி கிடா.
இதா ஒரு குட்டி ஆடா? ஆ சரி. ஆ நல்லா வளர்த்துருக்கா குட்டியா?
ஆ இது பதினோரு ஆயிரம் ரூபா.
சரி, பன்னெண்டாயிரத்தி ஐநூறு சொன்னதை பதினோராயிரம், ஆயிரத்தி ஐநூறு குறைச்சிருக்கேன்.
பதினோரு. ஆமா,
யார் கூட வந்த? நீயே வாங்கிட்டியா எப்படி?
இல்லை நான் எங்க அண்ணனுக்கு வந்தேன்.
ஆ ரைட். ஒரு குட்டி ஆடு தான் வாங்கணும் கிடைச்சதா, இல்லை வாங்கணும் அதான் வந்தீங்களா?
ஒரு குட்டி ஆடு தான் கிடச்சிது.
கிடைச்சது. ரெண்டும் ரெண்டு கிடா குட்டி பதினொன்னு. ஆ பதினொன்னு அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா ஆயிட்டு. ஆ விலை குறைக்க முடியலையா?
அவ்வளோதான், குறைக்க முடியல, விலை ஜாஸ்தி தான்.
ஜாஸ்தி. அப்ப சொன்ன விலை என்ன?
பதிமூணு சொன்னாங்க, பதினொன்றுக்கு முடிச்சிருக்கு.
பதிமூணு சொல்லி பதினொன்னுக்கு முடிச்சிருக்கீங்க. இதெல்லாம் எத்தனை மாச குட்டிகள்? ஏன் இந்த தரத்துல தேர்ந்தெடுத்தீங்க?
இது திருவிழா காலங்களில் பயன்படுத்துறதுக்காண்டி பிடிச்சிருக்கு.
நம்ம விற்கிறதுக்கா நமக்கு வீட்டு யூஸ்க்கா?
விற்கிறது தான், விற்கிறது தான், விற்கிறது தான் கிடைக்கும்.
விற்கிறதுக்கு. எல்லாத்தையும் கிடைக்குமா?
சித்திரை மாதம் கூட வச்சோம்னா குட்டி கிணத்து நாலு ரூபா கிடைக்கும்.
கிடைக்கும்.
குட்டி நாலு ரூபா கிடைக்கும்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
அண்ணாச்சி சீலப்பூர்ல இருந்து வரோம்.
சரி, எப்படி வாங்குனீங்க?
ரொம்ப ரொம்ப நேரமா சுத்தி அலைஞ்சோம்.
ஆ
கழிச்ச பிறகு இதை ஒண்ணு மட்டும் வாங்கியிருக்கு ரெண்டையும்.
ரெண்டு நல்லா இருக்க.
ஆமா, ரெண்டு கிடாமரி தான்.
ரெண்டு பொட்டை குட்டியா கடா குட்டியா? ரெண்டு கடா மாதிரி.
ஆமா,
ரெண்டு மாசம் இருக்குமா கூட இருக்குமா?
ஒரு மூணு மாசம் இருக்கும் அண்ணாச்சி.
மூணு மாசம் குட்டி.
ஆமா,
சரி, அவங்க என்ன விலை சொன்னாங்க, எப்படி வாங்கிறீங்க?
அவங்க அந்த செவலைக்குட்டி வந்து ஆறா ஆறாயிரத்தி ஐநூறு சொன்னாங்க.
ஒரு குட்டியாவா?
ஆமா, நாங்க வந்து ஐயாயிரத்தி எண்ணூறு ரூபான்னு வாங்கினோம்.
சரி சரி
இது வந்து ஆறாயிரத்தி ஐநூறு இதுன்னு சொன்னாங்க.
சரி.
இந்த புள்ளுப்புற அது அஞ்சு எழுநூறுன்னு வாங்கினோம்.
ஆ ஆ அஞ்சு எழுநூறு,
ஆமா, மொத்தம் பதினோராயிரத்தி ஐநூறு ரூபா வந்துட்டு.
பதினோராயிரத்தி ஐநூறு வந்துட்டு.
ஆமா, குறைக்க முடியல, ரொம்ப ஹை ரேட்டா தான் போய்கிட்டு இருக்கு.
விலையெல்லாம் குறைக்க முடியல. ம் சரி, என்ன தேவைக்காக பிடிச்சிருக்கீங்க?
அதாவது வீட்டுல ஒரு பத்து கிடாய் குட்டி கிடக்கு.
சரி.
சரி, இன்னைக்கு வந்தோம், ஆசையா பார்க்க வந்தோம்.
ம்
சரி வாங்கணும்ட்டு ஒரு குறிக்கோள் வாங்கியாச்சு.
வாங்கிட்டியா? என்ன கிடா குட்டியா போட்டு வளர்த்துருக்கீங்களா, என்ன லாபம்?
ஒரு ஆறு மாசம் கழிச்சு வித்துக்கலாம் தான்.
ஆ எல்லாரும் இப்படியே செஞ்சீங்கன்னா எப்படி பிற குட்டி பெருகும்?
பொம்மரி பொம்மரி ஆடு கிடக்குல.
கிடக்கு என்ன?
ஆமா
சரி, இல்ல இது அந்த ஆடுகள் வாங்கி குட்டி போட்டு பெருக்கிறத விட இது லாபமானு கேட்கறேன்.
ஆமா, இது லாபம்ல. ஆறு மாசத்துக்கு கிடா குட்டி வளர்த்தா கறி ரேட்டுக்கு வித்துக்கலாம்.
ஆ
ஆமா, அது மக்கள் புலாம இப்ப அப்படித்தானே பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இது பதினஞ்சு ஐநூறு.
பதினஞ்சாயிரத்தி ஐநூறு. ரெண்டு குட்டி என்ன குட்டி?
ரெண்டு பொம்மரி.
ரெண்டும் பொம்மரி பதினஞ்சாயிரத்தி ஐநூறு. அண்ணா வாங்க வாங்க வாங்க. பல்லு எப்படி இருக்கு ஆட்டுக்கு?
பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு, ரெண்டு குட்டி, பதினஞ்சாயிரத்தி ஐநூறு.
ஆ
எப்படி எதிர்பார்த்து வந்தீங்க, எப்படி முடிஞ்சது?
நான் ஒரு பதினாலு பதினஞ்சு கேட்டேன், அவர் பதினஞ்சு ஐநூறு.
சரி, பதினஞ்சு ஐநூறு. ரெண்டு குட்டி ஆடு வாங்கினா நமக்கு என்ன பெனிஃபிட்? எல்லாரும் கடா குட்டியா வாங்கி சேர்க்கறாங்க.
ஆமாம், நம்ம பொம்மரி தான் ரெண்டும். கிடா குட்டின்னா கொடுத்துடலாம்.
ஆ
ஆனால் கொஞ்ச நாளை வளர்த்து ஆறு மாதம் கழிச்சு வித்துடலாம்னு பார்த்தோம்.
ஆ பார்த்துக்கலாம்,
ஆமாம், கிடா மாதிரி தான் பார்த்தோம், கிடைக்கல. சரி, நம்ம வீட்டுக்கு தானே, கொஞ்ச நாளைக்கு வளர்த்துட்டு கொடுத்துக்கலாம்னு வச்சிருக்கோம்.
கிடைக்கல. ஓகே. ம் சரி சரி. ரெண்டு குட்டி ஆடு என்ன விலைக்கு முடிஞ்சது? பதினாலு. ரெண்டு குட்டி என்ன குட்டி? ஒரு ஆணு ஒரு பொட்டை. பதினாலாயிரம் ரெண்டு குட்டி ஆடு. ஐயா இதெல்லாம் என்ன விலைக்கு முடிஞ்சது ஒரு குட்டி?
பதினோரு ரூபா வாங்கியா?
எத்தனை குட்டி?
அஞ்சு குட்டி,
அஞ்சு குட்டியும் சேர்த்து பதினோராயிரம். எல்லாம் பொட்டை குட்டியா கடா குட்டியா?
ஒரு கொடை குட்டி, நாலு கடை குட்டி.
Right, okay.